அனைவருக்கும் இனிய அன்பு கலந்த வணக்கங்கள். உங்கள் ஜோதிடர் பண்டிட் செந்தில்குமார் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது வீட்டில் நேர்மறையான எண்ணங்கள் உருவாக, செல்வ செழிப்பு உண்டாக பார்க்கக்கூடிய வீடியோ இது. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. ஒரு வீட்டில் தெய்வ கடாட்சம் உண்டாக, நேர்மறையான எண்ணங்கள் உருவாக, குலதெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்க நீங்க செய்ய வேண்டிய வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா, வாரத்துக்கு இருமுறை வீடு துடைக்க வேண்டும். அந்த வீடு துடைக்கும் தண்ணீரில் கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம், கொஞ்சோண்டு கல்லுப்பு, கொஞ்சோண்டு மஞ்சள், இதை பயன்படுத்தி உங்கள் வீட்டை துடைங்கள். கண்டிப்பாக அந்த வீட்டில் தெய்வ கடாட்சம் உண்டாகும். வீட்டில் நேர்மறையான எண்ணங்களை உருவாக்கும். குலதெய்வத்துடைய அனுகிரகமும் கிடைக்கும். ஒரு வீட்டில் நேர்மறையான எண்ணங்கள் இருந்தாலே அந்த வீட்டில் செல்வ செழிப்பு உண்டாகும். ஒரு வீட்டில் நேர்மறையான எண்ணங்கள் இருந்தால்தான் குலதெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்கும். நீங்க இவ்வாறு செய்யும் பொழுது உங்க வீட்டில் இருக்கக்கூடிய கண்திஷ்டி குறையும், குடும்பத்தில் சண்டை சச்சரவும் குறையும். வாரத்துக்கு இருமுறை, அதாவது செவ்வாய்க்கிழமை நாளும் அல்லது வியாழக்கிழமை, இந்த 2 நாட்களில் இதை நீங்க செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யும் பொழுது கண்டிப்பா உங்க வீட்டில் தெய்வ கடாட்சம் உண்டாகும். வீட்டில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். வீட்டில் ஒரு புன்னகை உண்டாகும். அப்போ நீங்க எப்பொழுதும் வாரத்துக்கு இருமுறை நீங்கள் இதை உங்க வீட்டில் இவ்வாறு செய்யும் பொழுது கண்டிப்பா உங்க வீட்டில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். நிம்மதி, சந்தோஷம், ஆனந்தம் இது எல்லாமே உங்க வீட்டுக்கு கிடைக்கும். இது நீங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. கண்டிப்பா உங்க வீட்டில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். எந்த வீட்டில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கோ அங்கே தான் அந்த வீட்டில் எந்த காரியம் இருக்க, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் எந்த காரியம் செஞ்சாலும் அதில் வெற்றி கிடைக்கும். இது நீங்க செய்யுங்க, கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு மாற்றம் உண்டாகும். சரிங்களா? இவ்வாறு செய்யுங்க. சரிங்களா? நன்றி. அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நம்மகிட்ட ஜாதகம் பார்க்கணும் மற்றும் வாஸ்து ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கீழுள்ள நபருக்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி.